ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டேங்க. இன்றைக்கி வந்து லைவ் போட்டு சரி லைவாக சமைச்சு வீடியோஸ் போடலான்னு பார்த்தேன். ஆனால் யாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லைங்க. வியூஸே வரலை. சரி கொஞ்ச நேரம் போட்டேன். சரி சமையல் பண்ணுறதுக்கு நம்மளாம் வந்து டக்கு டக்குன்னு சமையல் பண்ணுற ஆள், பொறுமையாக பண்ணணும்னு நம்மளுக்கெல்லாம் பிடிக்காது. டக்கு டக்குன்னு சமைச்சோமா சாப்பிட்டோமான்னு இருக்கணும். இது லைவ் போட்டுட்டு ரொம்ப பொறுமையாக போய்கிட்டு இருந்துச்சு, வியூஸும் வரல. அதனால தான் வந்து லைவ் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சூப்பரான சமையலுங்க. எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Ramya Babu life ஸ்டைல்னு ஒரு we YouTube channel இருக்குது. கண்டிப்பாக கண் விழிச்சு நல்லா கொட்டை இடத்துல போட்டிருக்கேன். கண்டிப்பாக நம்ம உறவுகள் எல்லாருமே உங்கள் பொண்ணான கைகள் லைக்கை தட்டி தட்டி விடுங்க. லைக்குக்கு என்ன காசாக கொடுக்க போகிறாங்க? சும்மா லைக்கு தான் நாங்கள் போட்டு விடுங்க. நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோத் ஆகும், அதுக்கு தான் நான் லைக் கேட்குறேன். லைக்கு கிடைக்கிறனால காசெல்லாம் வரும்னு அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வரும், க்ரோத் ஆகும். வியூஸும் கொஞ்சம் பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். கண்டிப்பாக வியூஸ் போகிற மாதிரி ஏதாவது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், மீன் குழம்பு இப்போ தாங்க புளி ஊற்றிருக்கேன். இந்த மசாலா பொடி போடணும், இன்னும் தண்ணி ஊற்றணும். இப்போ தான் புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டே இருக்கேங்க. கிளைமேட் வேறு செம்மையாக இருக்கா, நல்லா நல்லா வந்து ஜில்லுன்னு இருக்குது. நம்மளுக்கு வெயில் காலத்தில் கூட இந்த மீன் குழம்பு இது சாப்பிட பிடிக்காது. ஆனால் இந்த குளிர்காலம் வந்துச்சுன்னா அந்த மீன் குழம்பு சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருக்குது. ஏன்னா நல்லா புளிப்பு காரமாக சாப்பிட்றதுக்காண்டி. அதனால தான் வந்து நல்லா புளிப்பாக மீன் குழம்பு வச்சிட்ருக்கேன். நல்லா புளியை ஊற்றி இந்த மசாலா பொடி வேறு போடணுங்க. இப்போ எல்லாமே எல்லாமே வதக்கி விட்டுட்டேன், புளி மட்டும் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மீன் வறுவலுக்காக இங்கே பாருங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்ன ஒயிட் கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க, அது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறது நம்ம. அதுக்கடுத்து வந்து சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு வச்சுட்டு மீன் இந்த இங்கே கழுவி வச்சுருக்கீங்க. சாப்பிட்டு சே மீன் குழம்பு காஞ்சோடனே லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கழுவி ஒரு ஓரத்தில் தனியாக மண்டை வாழை மண்டை வாழைலாம் நம்ம குழம்பு போட்டுட்டு மற்றதெல்லாம் வந்து வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ வந்து வாங்க, யார் யாருக்கு மீன் குழம்பு பிடிக்கணும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு. நான் வந்து சூப்பராக சமையல் பண்ண போகிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொண்ணான கைகளால் ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க. கொஞ்சம் முழிச்சு நம்ம Ramya Babu life ஸ்டைல்னு ஒரு சேனல் வச்சுருக்கோம். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாம் எப்படி வியூஸ் போகுதுன்னு பார்க்கலாம். சரிங்க, சண்டே ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி தான் சொல்கிறேன், பண்ண மாட்டேங்க. பாய்.